ஆன்மீகத்தை பற்றி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணுமா? Iraiva சேனலை சப்ஸ்கிரைப்.
உலகெங்கும் உள்ள Iraiva நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க Vidhya karthick. ஒவ்வொரு மாதமும் எனக்குன்னு ரொம்ப யூனிக்கா ஸ்பெசிஃபிக்கா நட்சத்திர பலாபலங்கள் பார்த்துட்டே வரோம். அந்த வகையில் இப்ப நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் என்னவென்றால் லாஸ்ட் பட் not least 27 நட்சத்திரத்துல எப்படா எனது வரும்னு வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருக்கக்கூடிய ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு, புதனின் ஆளுமையை தன்னகத்தை வைத்திருக்கக்கூடிய இந்த ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 2026வது வருடம் எப்படியெல்லாம் இருக்க போகுது, கிரகங்கள் எப்படியெல்லாம் இயக்க போறாங்க, என்னதான் ஏன் நடக்க போகுது, சூப்பரா இருக்க போகுது. நட்சத்திரநாதனுடைய வீட்டில் ராசிநாதன், ராசிநாதனுடைய வீட்டில் நட்சத்திரநாதன் இருக்கிறதோட பெரிய குடும்பம் ஏதாவது இருக்க போதா? இந்த வந்துருச்சு 15ஆம் தேதிக்கு அப்புறம் ரேவதி நட்சத்திரக்காரன் காட்டுல மழை தான். செம்மையான டைம் பீரியட் இனிதே மலரா காத்திருக்கிறது. ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட 4 பிளானட்டோட எதெல்லாம் வாழ்வியலை உய்விக்கக்கூடிய தன்மையில இருக்கோ அத்தனை பிளானட்டோட சேர்க்கை. பத்தாவதுக்கு ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு 2ஆம் வீட்டு அதிபதி, 3ஆம் வீட்டு அதிபதி, 4ஆம் வீட்டு அதிபதி, 6ஆம் வீட்டு அதிபதி, 7ஆம் வீட்டு அதிபதி, 8ஆம் வீட்டு அதிபதி, 9ஆம் வீட்டு அதிபதி, 10ஆம் வீட்டு அதிபதி, 11ஆம் வீட்டு அதிபதி, இவங்க எல்லாருக்கும் 12ஆம் வீட்டு அதிபதியோட பார்வை. வேற என்ன சாமி வேணும்? சூப்பரா இருக்க போறீங்க. அப்படி சுத்தி ரவுண்டு உலகம் முடியுன்ற மாதிரி 27 நட்சத்திரத்துல வந்து முடியக்கூடிய உங்களுக்கு எத்தனை நட்சத்திரங்களுடைய ஒரு அமைப்பு ஒரு பிளஸ்ஸிங்னா இருக்கும்போது ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லாமே சூப்பரா இருக்க போகுது. ஆனா ஆரோக்கியத்தில் மிகப்பெரிய பிரச்சனை வரும். ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். நிறைய பேருக்கு கோல்டு, காய்ச்சல், ஃபீவர், மூச்சு விடுறதுல பிரச்சனை, பிரீத்திங் ட்ரபிள் பிரச்சனை, ஆஸ்துமா பிரச்சனை, நிறைய பிரச்சனை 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 வரப்போகுது. அதே மாதிரி சுக்கிரன் உட்காந்துருக்காரா, வாசனை திரவியங்கள் சார்ந்து சில பிரச்சனை வரலாம். சில ரேவதி நட்சத்திரக்கார பிள்ளைங்களுக்கு ஒரு மாதிரி இந்த பிள்ளைங்கள்னு சொல்ல முடியாது, இயல்பாகவே ரேவதி நட்சத்திரத்துக்கு இந்த ஒரு மாதிரி எனக்கு ஸ்மெல் அலர்ஜின்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் நடக்கும். இந்த ஊதுபத்தி கொளுத்துனா பிடிக்காது, சென்ட் அடிச்சா பிடிக்காது, what ever it is ஏதோ ஒன்று அந்த மாதிரி. அதுவும் டஸ்ட் அலர்ஜி, இதெல்லாம் இண்டிகேட் பண்ணக்கூடிய இந்த துகள்கள் எல்லாம் இண்டிகேட் பண்ணக்கூடிய பிளானட் ஒன்று இருக்கு. இதெல்லாம் சேர்ந்து இருக்கும்போது இதெல்லாம் அலர்ஜி ஆகிறதுக்கான வாய்ப்பு. அப்போ டஸ்ட் மூலமா ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் அலர்ஜிகள் வந்துட்டு போகும். ஸ்கின் அலர்ஜி எட்டி பார்க்கும் இந்த தடவை. நான் திரும்பவும் சொல்ற மாதிரி ராசி பலன் என்பது நீங்க சூப்பர், நீங்க சூப்பர், நீங்க சூப்பர் தான், எனக்கும் தெரியும். அதனால தான் நான் மாசம் மாசம் வந்து உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன் இல்லையா? மேல இருக்கிறவங்களுக்கும் தெரியும், அதனால தான் உங்களை நட்சத்திரத்துல படைக்க வச்சிருக்கேன் இல்லையா? அதையும் தாண்டி ராசி பலனோ நட்சத்திர பலனோ உங்களை எந்த இடத்துல கொண்டு போகணும், இந்த இடத்துல கவனமா இருக்கணும், இந்த இடத்துல இப்படி இருக்கும்னு சொல்றதுக்கான ஒரு மேப்பு தான் இல்லையா? அதனால ஒரு ஃப்ரெண்டா உங்களுக்கு நான் சொல்லணும்னா கொஞ்சம் ஸ்கின் அலர்ஜி வந்துட்டு போகும். சூரியனோடு செவ்வாயோடு சேர்ந்த, அது சுக்கிரனோடு சேர்ந்த ஒரு அமைப்பிலேயே ராசிநாதனும் சரி நட்சத்திரநாதனும் சரி பயணப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய தன்மை அப்படின்றது வந்து கொஞ்சம், ஏன்னா அங்கிருந்து ராசிநாதன் உட்காந்து பாக்குறாரு, ஓகே, பிளஸ் நட்சத்திரநாதனும் சேர்ந்து இருக்காரு. இந்த அமைப்பு, இந்த சினாரியோ எப்படி அப்படின்னா கொஞ்சம் ஸ்கின் அலர்ஜி இண்டிகேட் பண்ணும். சில பேருக்கு முகத்துல பரு, முகத்துல வந்து அலர்ஜி ஆறுது, கையில அலர்ஜி ஆறுதுன்ற மாதிரி சில பேருக்கு ரேஷஸ் மாதிரி வந்துட்டு போகலாம். அதனால அதுல கொஞ்சம் கவனமாக இருங்க. சாதாரண ஏதோ ஒரு பூச்சி ஏதோ ஒரு கொசு கடிச்சிருக்கும், ஆனா அது அப்படியே ஒரு மாதிரி நம்மளுக்கு ஒரு ரொம்ப நாளா இருக்கக்கூடிய தன்மையெல்லாம் வரும். அதே மாதிரி ரேவதி நட்சத்திரக்கார பெண்கள் எஸ்பெஷலி கிச்சனுக்கு போகும்போது கவனமா போங்க. குக்கர்ல சூடு வச்சுப்பீங்க. ஏன்னா செவ்வாய் எல்லாம் இந்த சூட்டை குறிக்கும். அதுவும் அலுமினியம் இந்த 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 காம்போ இருக்கு பாத்தீங்களா, செவ்வாய் சனி பார்வை, சனி செவ்வாய் பார்வை. முதல் 15 நாட்கள் ரேவதி நட்சத்திரக்காரர்களா இருந்தாலும் ரேவதி நட்சத்திரக்காரர்கள் வீட்டுல இருந்தாலுமே அவங்க அம்மாக்கோ அவங்க அப்பாக்கோ அயன் பாக்ஸ் தேய்க்கும் போது சூடு வச்சுக்கிறது, இல்லை குக்கர்ல வந்து சூடு படுறது, இல்லை ஏதாவது தெரிச்சு கையில கொப்பளம் வர்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கும் நடக்கும். அவங்க வீட்டுல யாராவது ஒருத்தவங்க ரேவதி நட்சத்திரக்காரர்கள்னா அந்த வீட்டையும் அதை ஆக்டிவேட் பண்ணும். அதனால இந்த மாதிரி இடங்கள்ல மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஒருவேளை வந்துருச்சு அப்படின்னா வெரி குட், பிளானட் தான் வேலையை செவ்வனே பண்ணிடுச்சு, திரும்பலாம் செய்யாது. செய்யலை அப்படின்னா இந்த தடவை கவனமா இருக்கணும். கடுகு போட்டு காலடி தூரம் ஓடி போயிடணும், இல்லைன்னா அது தெரிக்கும். சாதாரண கடுகு தான் நினைப்பீங்க, நான் இதா சொல்லலை, ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா எப்பயுமே இந்த கிரக சேர்க்கை அப்படின்றது பிடிச்சவங்களோட இருக்கிறதுன்றது ஒண்ணு, ஆனா பிடிச்சிட்டு இருக்கவங்க இருக்கிறதுன்றது ஒண்ணு இருக்குல்ல. புரிஞ்சிருச்சு இல்ல? புரியாட்டி நிப்பாட்டி திரும்ப இன்னொரு தடவை கேட்டு பாருங்க. ஸோ அந்த மாதிரி செவ்வாயோடையும் உட்கார்ந்துருக்கக்கூடிய இந்த புதனோட அமைப்பு அப்படின்றது என்னத்தை எனக்கு இவனுக்கு ஏற்கனவே ஆகாது, இவன் நேரம் என் கரகம் இவனோடலாம் போக வேண்டியிருக்கு, இந்த மாதிரியே ரேவதி நட்சத்திரக்காரங்க மைண்ட் வாய்ஸ் இருக்கும் மனசுல. இவனெல்லாம் பார்க்கவே கூடாதுன்னு நினைச்சேன், என் கரகம் நான் இவனை பார்த்துட்டேன் அப்படின்ற மாதிரியான சில சில நிறைய ஆன்மீகத்தோடு கனெக்ட் ஆகும். ஆல்மோஸ்ட் கேதுவோட அமைப்பு அப்படின்றது பயங்கரமா இந்த தடவை ஆன்மீகத்தை கனெக்ட் பண்ணும். நிறைய பஜனைக்கு போக போறீங்களோ, பஜனை போறீங்க, பஜனை பாடுறது, அதை பண்றது இதை பண்றதுன்னு இந்த தடவை ரேவதி நட்சத்திரக்காரர்கள் நிறைய அதோடு சில விஷயத்த கனெக்ட் ஆவீங்க. அந்த இடத்துல சண்டை சச்சரவு வராம பாத்துக்கோங்க. ஆன்மீகத்தில் அடிதடி வராமல் பார்த்துக்கொள்ள வேண்டிய காலகட்டமா இருக்கு. இல்ல ஆன்மீகத்துக்கு போகும்போது அடுத்தவங்க நான் அசிங்கப்படுத்திட்டான்னு மூஞ்சி தூக்கிட்டு வராம இருக்கணும். கிளியர்? இது ரெண்டை மட்டும் கவனமா பார்த்துக்கிட்டீங்கன்னா போதும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை பெரிய நெகட்டிவான பாயிண்ட் எல்லாம் ஒண்ணுமே இல்லை. அடுத்தவர்களிடமிருந்து கிடைக்கக்கூடிய மரியாதையிலும் அடுத்தவர்களுக்கு நாம் கொடுக்கக்கூடிய மரியாதையிலும் கவனமாக இருந்து கொண்டாலே போதுமானது ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு. ஓகே, நீங்க படிக்கிற ரேவதி நட்சத்திரக்கார குழந்தைங்க சூப்பரா படிப்பீங்க. அம்மாக்கு நிறைய பெயர் புகழ் வாங்கி கொடுப்பீங்க. பயங்கர எனர்ஜெட்டிக்கா இருப்பீங்க. பிடிக்க முடியாத இந்த ரேவதி நட்சத்திரக்கார பிள்ளைகளை. ஏன்னா ஏற்கனவே அது சூப்பர் பவர், இப்ப இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராடினரியான பவரா இருக்கும். ரெண்டாம் வீட்டு அதிபதி போய் 10ல இருக்கிறது, மூன்றாம் வீட்டு அதிபதி போய் உட்கார்ந்து இருக்கிறது, 11ஆம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறது, இதெல்லாம் வந்து ஒரு மாதிரியான லாபம். படிக்கிற பிள்ளைங்களுக்கு லாபம் அதிகரிக்கும். அப்ப என்ன லாபம்? மார்க் எடுக்கிறது தான் லாபம். கிளியர்? ஏன்னா ரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடியது பாலிய படிப்பு. 12வது வரைக்கும் இருக்கிறதுனா ரெண்டாம் இடம் தான் இல்லையா? அப்ப 12வது வரைக்கும் படிக்கக்கூடிய ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை சூப்பரான டைம் பீரியட். நிறைய லாபங்கள் கிடைக்கும், நிறைய நல்ல விஷயங்கள்லாம் கிடைக்கும். அதுவும் செவ்வாய் போக நல்லா ஸ்பீடு கிடைக்கும். தமிழ் மொழியில சூப்பரா மார்க் எடுப்பாங்க. நல்லா அதுல பேசி ஒரு கவிதையில பிரைஸ் வாங்குவாங்க. உடல் வலிமையை கட்டுவாங்க, சிலம்பம் சுத்துவாங்க, கேரம் போர்டு விளையாடுவாங்க, கபடி விளையாடுவாங்க, ஒயிலாட்டம், மயிலாட்டம், டான்ஸ், இதெல்லாமே இண்டிகேட் பண்றது புதனும் செவ்வாய். இது மூலமா ஆக்டிவேட் ஆகும். அதனால இந்த பிள்ளைங்க இந்த இடத்துல பிரைஸ் வாங்கிட்டு வந்து உங்களை வந்து மகிழ்விப்பார்கள். ஜனவரி மாசம்லாம் ரொம்ப பிப்ரவரி வரைக்குமே அது நீடிக்கும்னு வச்சுக்கோங்களேன். பிப்ரவரி மாசம் முழுக்கையுமே அதுக்கான அமைப்பு ரொம்ப நல்லா இருக்கு. யாருக்கு? ரேவதி நட்சத்திரக்கார குழந்தைகளுக்கு. ஓகே, ரேவதி நட்சத்திரக்காரர்களுடைய குழந்தைகளுக்கா இருந்தாலும் சரி, ரேவதி நட்சத்திரக்கார குழந்தைகளா இருந்தாலும் சரி, இந்த பிள்ளைகள் குறித்து ஒரு சந்தோஷம் வரும். 20 வயதுல இருந்து 40 வயது இருக்கக்கூடிய ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் விட்டு கொடுத்து போக வேண்டிய காலகட்டமா இருக்கு. நம்ம கால்குலேட் போட்டுட்டே இருந்தது வேலைக்கு உதவாது. ரொம்ப அந்த தடவை கஞ்ச பசங்க நிறைய இருக்க வேண்டாம். நீங்க கிடையாது தான், பட் பிரபஞ்சம் உங்களை அப்படி ஆக்கும். மற்றவங்களுக்கு தெரிஞ்சிடும், இத்தனை நாள் மெயின்டைன் பண்ணியிருப்பீங்க, இப்போ தெரிஞ்சிடும். அதனால வந்து அது மூலமா சண்டை சச்சரவு வரும். எதுக்கு இவனுக்கு நான் செலவு பண்ணிட்டு, எதுக்கு இவனுக்கு நான் இப்படி பண்ணிட்டு அப்படின்ற மாதிரி யோசிக்க வைக்கும். பட் வேற வழி இல்லை, செலவுகள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் தான். அதனால கொஞ்சம் பார்த்து கவனமா செலவு பண்ணுங்க. செலவு பண்ண வேண்டிய இடத்துல பண்ணி தான் ஆகணும். இல்லாட்டி செலவு பண்ணலையே திட்டு வாங்குவீங்க. எல்லார் வீட்லயும் ஏன் செலவு பண்றாங்கன்னு திட்டு வாங்கினாங்கன்னா இந்த ரேவதி நட்சத்திரக்காரங்க செலவு பண்ண மாட்டேங்கிறீங்களேன்னு திட்டு வாங்குவீங்க. போனா போது பண்ணி விட்டுருங்க, என்ன பண்றது, நம்ம வீட்டுக்கு நம்ம பண்ணாம வேற யார் பண்ண போறா. அதனால கொஞ்சம் அப்படி அந்த தனத்துல இருந்து வெளியில வந்துட்டீங்கன்னா இந்த தடவை அதுவே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பேரை வாங்கி கொடுக்கக்கூடிய அமைப்பெல்லாம் வச்சு கொடுக்கும். ஓகே, நிறைய மாமனார் வந்து நம்மளுக்கு போல செலவு பண்ணுவார். இந்த தடவை வாய்ப்பெல்லாம் இருக்கு. உங்களுக்கு மாங்காய் சைஸ் மச்சம் எங்கேயாவது இருந்தா அதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இல்லை அப்படின்னா நம்ம தான் செலவு பண்ணணும். ஸோ ரெண்டுமே இண்டிகேட் ஆகுது. ஏதோ ஒரு செலவுன்ற இடத்துல பிளஸ் ஆர் மைனஸ் நிகழப்போகிறது. உங்களுடைய சுயஜாதகத்தில் 3ஆம் இடமும் 10ஆம் இடமும் எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் மாமனார் வழியா காசு வருதா இல்லை நம்ம மாமனாருக்கு செலவு பண்ண போறோமான்றதை தீர்மானம் செய்ய முடியும். ஓகே, 40 வயதுலேருந்து 60 வயது இருக்கக்கூடிய ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய பொறுமை தேவைப்படக்கூடிய காலமா இருக்கு. கோபம் வரும், டென்ஷன் ஆகும், டிப்ரெஷன் ஆகும், ஆன்சைட்டி ஆகும். எனக்கு மட்டும் ஏன் இப்படி, எனக்கு மட்டும் ஏன் இப்படின்னு ஒரு மாதிரியான ஒரு சினாரியோக்குள்ள போவீங்க. அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. தலைக்கு மேல சனி வேற உட்காந்துக்கிட்டு, நம்ம ஏற்கனவே ராகு பயப்பட கேட்க மாட்டோம், சனி வேற தலைக்கு மேல உட்காந்துட்டு என்னமோ சொல்லுவாங்களே அந்த மாதிரி உங்களை ஒரு மாதிரி டிலே பண்ணுவாரு. பட் ஸ்டில் நல்லது, ஒன்றும் பெருசாலாம் கவலைப்பட்டுக்க வேணாம். நிறைய பேருக்கு ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை கொஞ்சம் தூக்கத்துல ப்ராப்ளம் வரும், தூங்க முடியாம பிரச்சனை வரும். அதே மாதிரி மூச்சு விடுறதுல ப்ராப்ளம் வரும், இல்லை ரொம்ப கொரட்டை விடுற சம்திங் லைக் இந்த பிரீத் பண்றதே பிரச்சனையா அமையக்கூடிய தன்மையெல்லாம் வரும். அதே மாதிரி படுக்கிற இடத்துல நான் திரும்பவும் சொல்றேன், நல்லா ஒரு தடவை உதறிட்டு தட்டிட்டு படுங்க. சில சில ஸ்கின் அலர்ஜி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு அது இந்த 12ஆம் இடத்தின் மூலமாக நிகழலாம். ஏன்னா ஆல்மோஸ்ட் 12ஆம் வீட்டு அதிபதி போய் வேற உட்கார்ந்துருக்காரு, அவர் பார்வையை வேற கொடுக்குறாரு செவ்வாய்க்கு 2ஆம் வீட்டுக்கு. ஸோ கொஞ்சம் வீட்டுல படுத்து உறங்குற இடத்துல உங்க பெட்ரூம்ல செவ்வாய் எல்லாம் பெட்ரூம் சுக்கிரன் தான். இந்த இடத்துல கொஞ்சம் கவனமா தட்டிட்டு படுக்கிறது நல்லது. இல்லை அங்க எறும்பு கிரும்பு வந்து அது ஒரு அலர்ஜி ஆகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. இல்லை அந்த இடத்துல தான் நம்மளுக்கு சண்டையே வரும். அதுக்காண்டி ஹால்லையா வந்து படுக்க முடியும்? நான் தெரிஞ்சு நிறைய பேர் ஹாலில் தான் படுக்கிறீங்க, இருந்தாலும் வெளில சொல்லக்கூடாது, நான் வேற உண்மையை உறக்க சொல்றேன். அதனால இந்த தடவை கொஞ்சம் உங்களுக்கு மட்டும் சிம்பிளுக்கு அப்புறம் முடிக்கும் போது சொல்றேன் என்ன விஷயம் பண்ணலாம். அது மட்டும் பண்ணிட்டீங்கன்னா போதும். நிறைய கொஞ்சம் ஏலக்காவை பயன்படுத்துங்க. இந்த தடவை தேவையில்லாம அடுத்தவர்களுடைய ஏச்சு பேச்சுல இருந்து தப்பிச்சிடலாம். ஓகே, பெருமாள் கோயில போய் ஏலக்காய் கொடுத்து இந்த வயது ஒத்தவர்கள் நமஸ்காரம் பண்ணிட்டு வந்தீங்கனாலே தேவையில்லாத பிரச்சனையில இருந்து வெளியில வந்துடலாம். ஓகே, நான் சொன்ன அந்த பிரச்சனையில இருந்து கிளியர் ஃபைன். 60 வயது தாண்டிய ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மூச்சு விடுறதுல ப்ராப்ளம் வரும். நிறைய பேருக்கு கோச் என்ன சொல்றது, கோச்சாரமும் ஓரளவுக்கு ஓகேவா இல்லை அப்படின்ற பட்சத்துல பிரீத் பண்ணணும். ஆஸ்துமா இருக்கக்கூடிய ரேவதி நட்சத்திரக்காரங்க கண்டிப்பா உடம்ப பார்த்துக்கணும். வீசிங் இருக்கக்கூடிய ரேவதி நட்சத்திரக்காரங்க உடம்ப பார்த்துக்கணும். ஏன்னா ராகு எல்லாமே தொற்று நோயை கிரியேட் பண்ணுவார், வியாதியை கிரியேட் பண்ணுவார். அந்த அமைப்பு 12ஆம் இடத்துல இருக்கும்போது கொஞ்சம் எங்கேயாவது போயிட்டு வர இடத்துல எதையாவது வாங்கிட்டு வந்துருவோம் நம்ம. அதனால கொஞ்சம் தொற்று வியாதிகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். முதல் 15 நாட்கள் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். அடுத்த 15 நாட்கள் அதோட கேர்ஃபுல்லா இருக்கணும். ஸோ இந்த ஒரு மாசம் ஃபுல்லாமே கொஞ்சம் நிறைய வெந்நீர் வச்சு குடிக்கிறது, கொஞ்சம் வந்து நிறைய சுக்கு பயன்படுத்துறது, இதெல்லாம் பண்ணீங்கன்னா தேவையில்லாத தொற்று வியாதிகளிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம். யாரு? ரேவதி நட்சத்திரக்காரர்கள் 60 வயது தாண்டியவர்களுக்கு. ஓகே, இந்த என்ன தெய்வத்தை வழிபாடு செய்ய வேண்டும்? ஸ்ரீமன் நாராயண வழிபாடு ஒரு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும். முடியும்னா ஞாயிற்றுக்கிழமை உங்க பக்கத்துல இருக்கக்கூடிய பெருமாள் கோவில சக்கரத்தாழ்வார் இருப்பார், அவரை போய் ஒரு தடவை நமஸ்காரம் பண்ணிட்டு வாங்க. இந்த பக்கம் நரசிம்மர், அந்த பக்கம் சக்கரத்தாழ்வார், இப்படிதான் அதோட அமைப்பே இருக்கும். போய் சக்கரத்தாழ்வாருக்கு போய் நீங்க நமஸ்காரம் பண்ணிட்டு நான் சொன்ன இந்த ஏலக்காவை கொண்டு போய் கொடுத்துட்டு வர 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 வழிபாடு செய்ய செய்ய அதை கொடுத்து அதை நீங்க வாயில போட்டுக்க போட்டுக்க தேவையில்லாத பிரச்சனையிலிருந்து ரேவதி நட்சத்திரக்காரர்கள் வெளியே வந்து விடலாம். ஓகே, இந்த ரேவதி நட்சத்திரக்காரர்கள் என்ன பார்ப்பீங்க அப்படின்னா நிறைய ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை பசுமாடு பார்ப்பீங்க. பார்த்தீங்கன்னா என்கிட்ட கமெண்ட்ல சொல்லுங்க. நிறைய பசுமாடு பார்க்கறது, பசுமாடுக்கு ஏதாவது கொடுக்கறது, இல்லை நீங்க போற கோவில திடீர்னு பசுமாடு இருக்கிறது, நீங்க பார்க்கும்போது ஏதோ ஒரு கோமாதா வந்து நிக்கிற மாதிரியான ஒரு அமைப்பு, இல்ல கோமாதா சிலை யாராவது உங்களுக்கு கொடுக்கறது, இல்லை நீங்க வீட்டுக்கு கோமாதா வாங்கலான்ற மாதிரி பாக்குறது, இல்ல கோமாதா பெயிண்ட் பண்ணதை எங்கேயாவது பாக்குறது, அந்த கிஃப்ட் உங்களுக்கு கிடைக்கிறதுன்ற மாதிரி இந்த தடவை பசுமாடோடு கோமாதாவோடு கனெக்ட் ஆகுது. அப்படிலாம் வந்தா என்ன அர்த்தம்? இது வரைக்கும் நீ கவலைப்படாத, செல்வம் அப்படின்ற இடத்துல சேர வைக்கிறதுக்கான தன்மையை நான் உன்னை கொடுப்பேன், நான் வந்து பாருன்னு சொல்லக்கூடிய அமைப்பாகத்தான் பிரபஞ்சம் காட்டக்கூடிய சமிக்கைகளாக இந்த குறியீடு உங்களுக்கு காட்டப்படும். ஸோ ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஒரு மாத காலம் ஆரோக்கியத்திலும் அடுத்தவரிடம் கொடுக்கக்கூடிய வாக்குறுதியிலும் மட்டும் கவனமாக இருந்து கொண்டால் போதுமானது. மற்றபடி பிறக்க புத்தாண்டு உங்களுக்கு எல்லா விதமான சகல சௌபாகியம் கொடுக்கக்கூடிய புத்தாண்டாகத்தான் இனிதே மலர காத்திருக்கிறது.